ம் வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. நம்ம இன்னைக்கு என்ன பொருள் பார்க்க போறோம்னா Amazon basic desktop mobile stand இதை வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னா Amazon பேசிக்ஸோட வால் மவுண்டட் மொபைல் ஸ்டாண்ட் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். அந்த காணொலி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான இணைப்பு வந்து நான் இங்கே மேலே கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் வந்து பார்த்துங்க. இது என்ன அப்படின்னா Amazon basic desktop mobile stand. எப்படா இது
அப்படியே வைங்க கீழே,
இப்படி இப்படியா?
அவ்வளோதான்.
ஸோ மக்களை இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம டெஸ்க்டாப்பில், அதாவது நம்ம ஒரு டேபிளில் வச்சு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஃபோனில் வந்து டேட்டா பார்க்கணும். நிற்கிதுடா, தாங்குதுடா. இது வந்து நல்லா மெட்டலில் தான் கொடுத்துருக்காங்க மக்களே. இது வந்து ஸ்டீல்னு நினைக்கிறேன், நல்லா வலுவாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், Amazon basics அவங்களோட பேர். இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பஞ்சு வந்து வச்சுருக்காங்க, மெத்து மெத்துன்னு இருக்கிறதுக்கு. நம்ம வெறும் ஃபோன் வச்சாலும் நமக்கு வந்து ஸ்க்ராட்ச் ஆகாது. இந்த ஓட்டை வழியாக பார்த்தோம் அப்படின்னா சார்ஜர் கேபிள் அதை வந்து இதில் எடுத்து இப்படி இங்கே இங்கேயும் வந்து கொஞ்சம் வந்து கேப் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் போட்டு சார்ஜும் போட்டுக்கலாம் அப்படியே. இது யாருக்கு தெரியுமா வந்து சரியாக யூஸ் ஆகும்? ட்ரேடிங் பண்ணுறாங்க பார்த்தியா, மொபைலில் சிஸ்டமில் அந்த அனலிஸ்ட்லாம் போட்டு வச்சுட்டு இதில் வந்து அது ட்ரேடு வந்து ஆச்சா இல்லையான்னு பார்ப்பாங்க பாரு, அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் சரியாக இருக்கும் போல். சுற்றி சுற்றி வந்தீங்கன்னு ட்ராகன் படத்தில் வர மாதிரி நம்ம வந்து ரீல்ஸ் பண்ணலாம். கேமரா வச்சு பார்க்கலாம். ஏ கரெக்டாக தெரியுதுடா ரீல்ஸுக்கு. ஆனால் இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா வீடியோ கால் பேசுறதும் கரெக்டாக இருக்கும் மக்களே. நம்ம ஒளிப்பதிவாளர் மாதிரி ஆளுக்கு. அவ்வளோதான் மக்களே. இது நம்ம பெருசாக மற்றபடி பார்க்கறது வேறு எதுவும் இல்லை. இது வந்து Amazon basics, பேரே பேசிக்ன்றதால இது வந்து நம்ம வந்து பேசிக்காக வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த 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 பொருள் வந்து நம்ம வழக்கம் போல் வந்து பரிசு தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு என்ன வார்த்தை வந்து கருத்து பதிவு பண்ணணுன்ட்டு நம்ம ஒளிப்பதிவாளர் வந்து சொல்லுவார்.
இந்த வாரம் ஹோலி வருவதால் ஹாப்பி ஹோலி.
ம் மக்கள், அதாவது பதினாலாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹோலி பண்டிகை வருது. அதனால எல்லாரும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஹாப்பி ஹோலி அப்படின்னு வந்து கருத்து வந்து பதிவு பண்ணுங்க. அதுலேருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நாங்கள் அந்த பரிசை வந்து பொருள் கொடுக்குறோம். ஐயோ, இந்த பொருளை வந்து பரிசு கொடுக்குறோம். இன்னும் வரும் வாரங்களில் நிறைய பொருள்கள் வந்துட்டு இருக்கு மக்களே. அதுவரை அடுத்த கா அடுத்த காணொலியில் வந்து இரா இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப ஜாம் ஆகுது.
Stay tuned.
அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.